வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு குஜராத்தின் தரைப்பகுதிகளில் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மிக மெல்ல நகர்ந்து நாளை முப்பதாம் தேதி அரபிக்கடலில் இறங்குகிறது. அரபிக்கடலில் இறங்கியதும், அதாவது தரையில் இருக்கும் பொழுதே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்றால் தரையில் இறங்கி கடலில் இறங்கினால் கண்டிப்பாக அது புயலாக மாறும். கடலில் இறங்கி அஸ்னா, ஏஎஸ்என்ஏ அஸ்னா என்ற புயலாக உருவெடுத்து ஓமன் வளைகுடா பகுதியை நோக்கி அல்லது ஓமன் வளைகுடாவை ஒட்டியுள்ள ஓமன் நாட்டின் மஸ்கட் பகுதியை நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அரபிக்கடலில் இறங்கி அது ஓமன் நாட்டை நோக்கி பயணிக்கும் பொழுது ஓமன் நாட்டின் கடலோர பகுதிகளில் வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி தான் இருக்கு. இருபத்தி எட்டு டிகிரி இருபத்தி ஆறு டிகிரிக்கு மேலே இருந்தாலே போதும் புயலுக்கு. இருபத்தி எட்டு டிகிரி வரை இருக்கிற காரணத்தினால ஓமன் நாட்டை நெருங்கி சற்று மழைப்பொழிவுடன் காற்று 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 பாதிப்பையும் ஓமன் நாட்டிற்கு கொடுக்கலாம். இது ஒரு நிகழ்வு. அடுத்த இரண்டாவது நிகழ்வு, தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் இதுல இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கெல்லாம் பெய்ய போகிறது, எங்கெல்லாம் பெய்து கொண்டிருக்கிறது, வரக்கூடிய இரவிலே எங்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. நிகழ்வு இரண்டு, வங்கக்கடலிலே நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியானது. இன்று இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது டீப் டிப்ரெஷன், சரி மன்னிக்கவும், வெல் மார்க்டு லோ பிரஷர், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வெல் மார்க்டு லோ பிரஷராக இன்று இரவு உருவெடுக்கிறது. நாளை டிப்ரெஷனாகவும் நாளை மறுதினத்திற்குள் அது டீப் டிப்ரெஷனாகவும் உருவெடுக்கும். இந்த நிகழ்வு மூன்றாம் தேதி வரை ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர், தெலுங்கானா மாநிலங்களுக்கு கன, மிக கன, அதிகன, அதீத கனமழை பொழிவு வரை கொடுக்கும். இது ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டிலே மழை பொழிவு எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். இன்றைக்கு சற்று தென்மேற்கு பருவமழை கேரளா எல்லையோர மாநிலங்கள் மாவட்டங்கள்ல, அதாவது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சற்று மதியமே தொடங்கியது. ஓரிரு முறை முக்கோணம் ஆறுவேலூர் வரைக்கும் முக்கோணம், ஆர்வேலூர், கணபதிப்பாளையம் இந்த பகுதி வரைக்கும் தூறல் சாரல் கொடுத்தது. இரண்டு முறை சாரல் கொடுத்தது. நீலகிரி, வால்பாறை, மேலும் கன்னியாகுமரி வரைக்கும் தென்காசி மாவட்டத்தில் கூட சாரல் மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்தது. பிறகு அந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் சற்று பரவலானது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டத்தில் ஆங்காங்கே தீவிரமடைந்து அந்த மழைப்பொழிவு இன்றைக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம என்னென்ன சொன்னோம்? இருபத்தி ஏழாம் தேதி சென்னைக்கு மழை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு, வடகடலோரம் என்றோம், கொடுத்தது. மேகமூட்டத்துடன் இருக்கும், அவ்வப்பொழுது தூறல் கொடுக்கும்னு கொடுத்துச்சு. இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி, முப்பத்தி ஓராம் தேதியில வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் இருக்கிறது என்றும் ஏற்கனவே கொடுத்து ஓய்ந்திருக்கிறது. இப்பொழுது சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் உருவான மழை நாமக்கல் மாவட்டத்திற்கும் ஆங்காங்கே கொடுத்துவிட்டு அந்த மழைப்பொழிவு தற்பொழுது தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து மாவட்டம் முதல் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், வாணியம்பாடி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஊத்தங்கரை, திருவண்ணாமலை மாவட்டத்தோட செங்கம், திருவண்ணாமலை போன்ற பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த இந்த மழைப்பொழிவு அப்படியே போளூர் மற்றும் கிழக்கு பகுதியை நோக்கி நகரும். திருவண்ணாமலை, சாத்தனூர் அணைக்கட்டு பகுதி, செங்கம், ஏற்கனவே மழை தொடங்கி இருக்கும் செங்கமெல்லாம் இந்த அறிக்கை கொடுத்து கொண்டிருக்கும் போது மிக வேகமாக கிழக்கு நோக்கி நகர்கிறது. திருவண்ணாமலைக்கும் தொடங்கி இருக்கும். ஏழு மணிக்குள்ள கண்டிப்பா தொடங்கிரும். போளூர், சேத்துப்பட்டு மற்றும் திருக்கோவிலூர், விழுப்புரம் இந்த பகுதிகளுக்கெல்லாம், புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி, உளுந்தூர்பேட்டை, அதே போல பெண்ணாடம் போன்ற பகுதிகளுக்கும், பெரம்பலூர் மாவட்ட பகுதி, கடலூர் மாவட்ட பகுதி, மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, விழுப்புரம் மாவட்ட பகுதி, திருவண்ணாமலை மாவட்ட பகுதி, திருப்பத்தூர் மாவட்ட பகுதி, வேலூர் மாவட்ட பகுதி என்று இந்த மழைப்பொழிவு வேலூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. ஆரணிக்கு தெற்கே, அதாவது வேலூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல இருக்கும் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு தெற்கு ஓரத்திலையும், கண்டிப்பா பரவலான மழைப்பொழிவு திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்ட வடக்கு பகுதி இது வரைக்கும் மழை இருக்கும். அரியலூர் மாவட்டத்துக்கே நல்ல மழை தெரிகிறது. ஜெயங்கொண்டம் மற்றும் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம், அதேவேளை கும்பகோணத்துக்கு வடக்கு நல்ல மழை தெரியுது. தஞ்சாவூர் மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது சோழபுரம், அணைக்கரை இந்த பகுதியிலிருந்து, அதே போல சீர்காழி, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் காரைக்காலுக்கு வடக்கேங்க, மயிலாடுதுறை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது கொல்லுமாங்குடி பேரளம் பகுதி, கும்பகோணம் உள்ளிட்ட தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஒட்டுமொத்த கடலூர் மாவட்ட பகுதி, கடலூர் கடலோரம் வரைக்கும் பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், பிச்சாவரம், அப்படியே கடலூர் என்டி ஓட்டி எல்லாமே, முட்டம் போன்ற பகுதி எல்லாமே, காட்டுமன்னார் கோவில் போன்ற பகுதி எல்லாமே நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக இரவு ஏழு எட்டு மணிக்குள்ளர கடலோரத்திற்கு வந்து மயிலாடுதுறை மாவட்டம் முதல் விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு நள்ளிரவிலே நள்ளிரவுக்குள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் மழை வாய்ப்பு தெரியுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும். ஆனால் கனமழை பொழிவு என்பது கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் இந்த மாவட்டங்களுக்கு தெரியுது. அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், சேலம் மாவட்டத்தில் கிழக்கு பகுதிக்கு நல்ல மழையே தெரியுது இந்த மழைப்பொழிவு. இன்றைக்கு மட்டும்தாங்க இந்த கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். ஏன்னா இப்போதான் தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. காற்று சுருங்கி போச்சுன்னு வச்சுங்க, இந்த அளவுக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு வெல் மார்க்கு லோ பிரஷர் ஆயிட்டுன்னு வச்சுங்களேன், வெல் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை இரவாயிட்டுனா இந்த அளவுக்கு ஒரு பெரிய மழைப்பொழிவு கொடுக்காது. ஆனால் மழைப்பொழிவு கொடுக்கும். தென் மாவட்டங்களையும் மழை இருக்கு, ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட திண்டுக்கல் மதுரை இடைப்பட்ட பகுதி, அதாவது நத்தம் பகுதியிலையும் மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. திருப்புவனம் பகுதி மற்றும் மானாமதுரை பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதியிலையும் மழைப்பொழிவு, அருப்புக்கோட்டை பகுதியிலையும் ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு, பேரையூர் பகுதியிலோட தூறல் சாரல் மழைப்பொழிவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவு. இன்னும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூட கொஞ்சம் லேசான மழை காமநாயக்கம்பாளையத்துக்கு வருது. உடுமலைப்பேட்டைக்கு மேலும் ஒரு சாரல் காத்திருக்கிறது இன்றைக்கு இரவு. அதே போல் வேட்டைக்காரன் புதூரிலிருந்து பொள்ளாச்சி பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இன்னும் நல்ல மழைப்பொழிவுனா பெரிய மழை இல்லை, ஒரு மிதமான லேசான மழைப்பொழிவு இருக்கும். நல்ல ஒரு கனமழை பொழிவுனா இன்னைக்கு ஆம்பூர்லேருந்து கும்பகோணம் வரைக்கும், கடலோரத்தில் பார்த்தீங்கன்னா மரக்காணத்திலிருந்து காரைக்கால் வரைக்கும், காரைக்காலுக்கு வடக்கே தான் காரைக்கால் உறுதிப்படுத்த முடியல. ஆனால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நல்ல மழை பொழிவு இன்றைக்கு கொடுக்கும். நாளை இன்னும் இதை விட கொஞ்சம் பரப்பில் குறைஞ்சி தான் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு இருக்கும். மூன்றாம் தேதி வரை மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்னைக்கு பெய்த பரப்பளவில் கொஞ்சம் அதிக மழை பொழிவு நாளைக்கு இருக்காது. நாளை இந்த தாழ்வு பகுதி சுருங்கிடும். காற்று குவிதல் எல்லாமே ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா பகுதியில் மட்டுமே அமையும். தமிழ்நாட்டில் வெப்பசலன மழைப்பொழிவு பரப்பில் குறைந்து மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும், பரப்பில் குறைந்து இருக்கும். ஆனால் மூணாம் தேதி வரை மழை இருக்கு. மூன்றாம் தேதி வரை இந்த சுற்றின் மழை இருக்கு. நாலாம் தேதி ஐந்தாம் தேதியில இந்த நிகழ்வு உள்ளே போயிடும். அப்போ வந்து இருகாற்று இணைவு என்பது இங்கே இருக்காது. எங்கே இருக்கும்? எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி கர்நாடகா, கோவா அப்படின்னு வட இந்திய பகுதியை நோக்கி காற்று திரும்பிடும். அதாவது தென்மேற்கிலிருந்து வட மீ கிழக்கு திசை நோக்கி காற்று போயிடும். அதனால ஒரு தெற்கு காற்று நுழைஞ்சிரும். இதனால ஒரு பெரிய மழை இடையில ஒரு இடைவெளி கொடுக்கும். நாலாம் தேதியிலிருந்து ஒரு எட்டாம் தேதி வரைக்கும் ஒரு நாலு நாள் இடைவெளி கொடுக்கும். ஆனால் மூன்றாம் தேதி வரைக்கும் நல்ல மழை இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். உங்களுக்கு கண்டிப்பாக பெய்யும்னு சொல்ல முடியாது. இதை நினைத்து நாம் எந்த விவசாயத்தையும் தொடக்க முடியாது.
ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கனமழை பெய்யும், லேசான மழை பெய்யும், மிதமான மழை பெய்யும், ஒதுக்குதலுடன் கூடிய மழை பெய்யும். இன்றைக்கு மட்டும்தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். நாளை கொஞ்சம் பரப்பில் குறைந்து நாளை எப்படி இருக்கோ அதே மாதிரி அதே பரப்பில், அதாவது நாளை பாதியாக குறைந்து மூன்றாம் தேதி வரை மழை இருக்கும். நாளையிலிருந்து எட்டு வரை ஒரு இடைவெளி இருக்கும். எட்டுக்கு பிறகு அடுத்த சிஸ்டம் உருவாகுது. அந்த சிஸ்டம் வடக்கு ஆந்திர பிரதேசம் இதே இடத்துல தான் உருவாகும் போல இருக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆனால் அந்த சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு காற்று சுழற்சியாக கூட அமையலாம். ஆனால் ஆந்திர பிரதேசத்தில் ஒரு காற்று சுழற்சி அமைஞ்சால் சூப்பராக இருக்கும். அது கண்டிப்பாக அமையும் புது புரட்டாசி மாதத்தில், அதாவது பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்கு மேலே பதிமூன்றாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக அமையும், செப்டம்பர் பதிமூன்றிலிருந்து. அதற்கு பிறகு அக்டோபர் பதிமூன்று வரைக்கும் ஒரு மாதத்துக்கு வளிமண்டல சுழற்சி மற்றும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தக்கூடிய ஆந்திர பிரதேச நிகழ்வு தெலுங்கானா வழியாக, மகாராஷ்டிரா வழியாக, கோவா வழியாக அரபிக்கடலுக்கு பயன்படு ப பயணக்கூடிய நிகழ்வெல்லாம் இருக்கிறது. நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையும் நல்ல ஒரு வெப்பச்சலன காற்று சுழற்சி மழையும் புரட்டாசியில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வளிமண்டல சுழற்சி மழை அக்டோபர் பத்து பதிமூணுக்கு மேலே வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இருக்குது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இருபத்தி மூன்று, அதிலேருந்து ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. நிறைய நிகழ்வு, வலிமையான நிகழ்வு, வலிமையான மழைப்பொழிவு தரக்கூடிய நிகழ்வு இருக்கிறது என்பதையும் மழைப்பொழிவு ப்ளஸ் ப்ளஸ் என்பதையும் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை மாறுதல் அறிவது, துல்லியம் அறிவது, அப்டேட்ஸ் அறிவது மிக மிக முக்கியம் என்பதை புரிந்து கொண்டு அறிந்து இணைந்திருந்து பயன்பெற லாபமடைய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.